அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இறை விசுவாசிகளே, இன்றைக்கு நாம் இந்த பதிவிலே சூரத்துல் ஃபீல் அல் ஃபீல் என்ற அத்தியாயத்தின் விளக்கத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த சூறாவிலே நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை தான் அல்லாஹ் குறிப்பிட்டு தன் நபியின் மீது இறக்கி வைத்துள்ளான். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆண்டிலே பிறந்தார்களோ அந்த ஆண்டிலே நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஹபஷா நாட்டின் மன்னர் ஆப்ரஹாம் என்று ஒருவர் இருந்தார். ஆப்ரஹா என்ற ஒரு மன்னர் இருந்தார். இந்த மக்காவிலே இந்த காபாவான புனித தலத்தை அனைவரும் போய் தரிசிக்கிறார்களே என்ற பொறாமைப்பட்ட அவன் என்ன செய்கிறான்? அந்த காபாவை இடிப்பதற்கு முன்வருகிறான். அந்த காபாவை இடிக்க வேண்டும் என்று முன்வருகிறான். அதற்கு முன்பாக அவன் ஒரு பெரும் யானை படைகளை திரட்டுகின்றான். பல யானைகள் கொண்ட ஒரு பெரும் யானை படையை திரட்டி இந்த காபத்துல்லாவை இடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் காபாவை நோக்கி, மக்கா முக்கர்ரமாவை நோக்கி அவன் படையெடுத்து வருகிறான். அந்த சமயத்தில்தான் காபாவை இடிப்பதற்கு முன்வரக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பறவை கூட்டத்தை அனுப்புகிறான். ஒரு பறவை கூட்டத்தை அனுப்பி இந்த படைகளை அழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான். எனவே சிறு சிறு பறவைகளை அனுப்புகிறான். அந்த பறவைகளுடைய வாயிலும் இரு கால்களிலும் சிறு கற்கள் இருக்கின்றன. இவன் காபாவை இடிப்பதற்கு மக்கா முக்கர்ரமாவிலே நுழைய அந்த சமயத்தில் நுழையும் போது நுழையக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பறவைகள் எல்லாம் இந்த யானை படைகளின் மீது கற்களை வீசுகின்றன.
அந்த கற்கள் அந்த யானை படையில் உள்ள ஒருவரையும் விட்டு வைக்கவில்லை. அந்த படையையே ஒட்டுமொத்தமாக தகர்த்து விட்டது. இன்னும் சொல்லப்படுகிறது, அது சிறிய கற்கள் தான், ஆனால் அந்த கற்கள் விழுந்த இடம் ஒரு பெரும் அணுகுண்டு விழுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதாக. அப்படி ஒரு பறவை கூட்டத்தை அனுப்பி ஒரு சில சிறு சிறு கற்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆப்ரஹா என்ற இந்த யானை படையை, காபத்துல்லாவை இடிக்க வந்த இவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்தொழித்தான். அந்த சந்தர்ப்ப அந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே கூறுகிறான். அஸ்ஹாபுல் ஃபீல் என்ற அந்த படைக்கு சொல்லப்படும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஆண்டை, அந்த வருஷத்தை ஆமுல் ஃபீல் என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக கண்ணியமானவர்களே, இதிலிருந்து விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும் அதை அழிக்க பெரும் பெரும் ஆயுதங்கள் தான் வேண்டும் என்ற அடிப்படை அல்லாஹுக்கு கிடையாது. அல்லாஹ் எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும் அவன் அழிக்க நாடிவிட்டால், அவன் அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால், அவன் சிறு கற்களை வைத்தும் அழிப்பான், அதுவும் இல்லாமல் அழிப்பான். அப்படிப்பட்ட வல்லமையுள்ளவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. இந்த சந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூராவிலே குறிப்பிட்டு, நபியே, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையினரை உமது ரப்பு என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா என்பதாக தன் நபியை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டு இந்த சூறாவை இறக்கி வைக்கிறான். ஆக இதுதான் இந்த சூறாவினுடைய விளக்கம். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற குர்ஆனுடைய விஷயங்களை அறிந்து நாம் அமல் செய்து அல்லாஹ்வை விளங்க வேண்டும். அதற்குத்தான் இந்த இறை வேதம், அதற்குத்தான் இந்த இறை குர்ஆன் என்பதாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இது போன்ற நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.